உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமனம் செய்வது தொடர்பான விதிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை வழங்கினார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், தமிழக அரசு பிறப்பித்துள்ள விதிகளில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்த விதிகளின்படி மாற்றுத்திறனாளிகள் தங்களின் வசிக்கும் பகுதிகளில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள்ல நியமன உறுப்பினராக போட்டியிட விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த விண்ணப்பத்துடன் குற்ற வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதனுடைய தொடர்பான விவரங்களும் சொத்து விவரங்களை எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை பரிசீலனை செய்ய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் அதிகாரிகள் மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளிகள் குழுவில் ஒருவர் உறுப்பினராக இடம்பெற்றிருப்பார். மாவட்ட அளவிலான குழு என்பது அனைத்து விண்ணப்பங்களையும் பரிசீலனை செய்து தகுதியான நபர்களை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய நிர்வாக தலைவருக்கு பரிந்துரை செய்வார்கள். இந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நியமனம் என்பது மேற்று மேற்கொள்ளப்படும். உள்ளாட்சி அமைப்புகள்ல உள்ளாட்சி அமைப்புகள்ல நேரடியான நியமனம் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதற்கான அறிவிப்பை வந்து தமிழக முதலமைச்சர் வெளியிட்டிருந்தார். இரண்டாயிரம் பேர் வந்து இந்த நியமனத்தின் மூலமாக அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகள்ல பணியமர்த்தப்படுவார்கள். இதன் காரணமாக இந்த விண்ணப்பம் வந்து ஜூலை ஒன்றாம் தேதி முதல் விண்ணப்பங்கள் வந்து பெற்றுக்கொண்டு அதை வந்து பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த உத்தரவினுடைய முழு சாராம்சமாக உள்ளது.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.